ஸோ முக்கியமாக இந்த குழந்தை இல்லா தம்பதியினருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன காரணத்தினால அவங்களுக்கு ஒரு குழந்தை நிற்கலை அப்படின்றதுல எப்பொழுதுமே வந்து ஒரு குழப்ப நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். விந்து குறைபாடுகள் இருக்கலாம், இல்லை விந்து முந்துதல், விரப்புத்தன்மை குறைபாடு, அந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம். ஒரு ஆண்னால எந்தெந்த பிரச்சனையினால ஒரு குழந்தை நிற்காமல் இருக்குது அப்படின்றத நம்ம முக்கியமாக பார்த்தோம்னா, தாம்பத்தியம் மேற்கொள்றதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சில ஆண்களுக்கு வந்து விரப்புத்தன்மை கோளாறு. ஸோ இந்த விரப்புத்தன்மை கோளாறை வந்து எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லுவோம். ஸோ இது எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் வந்து இயற்கையாக கருதரிக்கணும் அப்படின்னா அவங்க கணவர் கிட்டக்க வந்து ஒரு 15 மில்லியனாவது வந்து உயிரணுக்கள் காணப்படணும். அதில் ஒரு 40% நல்ல துடிப்போடு இருக்கணும். அண்ட் 4% வடிவத்தில் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய உயிரணுக்கள் இருந்தால் அவங்களுக்கு வந்து இயற்கை தாம்பத்தியமாக வந்து கரு நிற்கக்கூடிய தக்க வைக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு பிறவி கோளாறாக இருக்கலாம், அதாவது ஜெனட்டிக் ரீசன்ஸ்னால அவங்களுக்கு விந்து குறைபாடுகள் இருக்கலாம். இது தவிர மற்ற காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். ஸோ நம்மளுக்கு நாள்பட ஒரு ஒரு நாள்லையும் நம்ம மேற்கொள்ளக்கூடிய வேலைகள், மற்ற கஷ்டங்கள், நம்ம தூக்க நிலை வந்து டிஸ்டர்ப் ஆகிறது, நம்ம எடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உயிரணுக்களுடைய உற்பத்தியை வந்து நமக்கு பாதிக்கும். IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஸோ முக்கியமாக இந்த குழந்தை இல்லா தம்பதியினருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன காரணத்தினால அவங்களுக்கு ஒரு குழந்தை நிற்கலை அப்படின்றதுல எப்பொழுதுமே வந்து ஒரு குழப்ப நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் சார்ந்த பிரச்சனைகளால் மட்டுமே வந்து குழந்தை நிற்காமல் இருக்குது. கர்ப்பப்பையில் வந்து கட்டிகள் இருக்கலாம், இல்லை கருமுட்டை பையில் வந்து நீர்க்கட்டி பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை கருக்குழாய் அடைப்பாக இருக்கலாம். சிலருக்கு வந்து ஆண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். ஆண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைனும் போது விந்து குறைபாடுகள் இருக்கலாம், இல்லை விந்து முந்துதல், விரப்புத்தன்மை குறைபாடு, அந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம். சிலர் தம்பதியினருக்கு இரண்டு ஆண் பெண் இரண்டு பேருடைய பிரச்சனைகளும் இணைந்தும் காணப்படும். ஸோ இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண்னால எந்தெந்த பிரச்சனையினால ஒரு குழந்தை நிற்காமல் இருக்குது அப்படின்றத நம்ம முக்கியமாக பார்த்தோம்னா தாம்பத்தியம் மேற்கொள்றதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சில ஆண்களுக்கு வந்து சில கஷ்டங்கள் ஏற்படும். ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரப்புத்தன்மை கோளாறு. ஸோ இந்த விரப்புத்தன்மை கோளாறை வந்து நாங்கள் எரெக்ஷன் டிஃபிகல்ட்டின்னு சொல்லுவோம், எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லுவோம். ஸோ இது எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80% இந்த விரப்புத்தன்மை கோளாறு வந்து அவங்களுடைய மனநிலை சம்மந்தப்பட்டது. இப்போது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணமாகி 3 வருஷம் 4 வருஷ காலகட்டம் ஆயிருக்கும். நிறைய மருத்துவமனைகளுக்கு போயிருப்பாங்க, சிகிச்சை மேற்கொண்டுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் வந்து அவங்களுக்கு சிகிச்சை கொடுக்கக்கூடிய மருத்துவர்கள் வந்து அன்னைக்கு வந்து கருமுட்டை வெளியிடப்படுது அப்படின்றதுனால அன்னைக்கு வந்து அவங்கள தாம்பத்தியம் மேற்கொள்ள சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு கட்டாயத்தின் பேரில் வந்து அவங்க தாம்பத்தியம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அன்னைக்கு தாம்பத்தியம் மேற்கொள்றதுன்றது அந்த ஆணுக்கு வந்து ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி நிபந்தனைகளுக்கு உட்பட்டு ஒரு தாம்பத்தியம் மேற்கொள்ளணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு செயல் முடியாது அப்படின்னு வரும்போது தான் இதை வந்து எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப குறைவு 20% காரணங்களே வந்து ஒரு உள்பிரச்சனை காரணமாக வந்து அவங்களுக்கு விரப்புத்தன்மை கோளாறாக இருக்குது. ஸோ முக்கால்வாசி ஆண்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து ஒரு சிம்பிள் கவுன்சிலிங் மட்டுமே போதும். ஸோ கவுன்சிலிங் கொடுத்துட்டு அவங்கள வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக நம்ம வந்து விட்டோம்னாலே அவங்களுக்கு வந்து இந்த விரப்புத்தன்மை கோளாறுலேருந்து வெளியே வந்துட முடியும். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விந்து சம்மந்தப்பட்ட கோளாறுகள். விந்து சம்மந்தப்பட்ட கோளாறுகள் அப்படின்னு சொல்லும்போது ஒன்று எண்ணிக்கையில் விந்தணுக்கள் குறைவாக இருக்கலாம், இல்லை துடிப்பில் குறைவாக இருக்கலாம், இல்லை வடிவத்தில் கோளாறுகள் இருக்கலாம். ஸோ எண்ணிக்கையில் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா WHO உடைய கிளாசிஃபிகேஷன், உலக சுகாதார நிலை சொல்கிறது பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 15 மில்லியன் உயிரணுக்கள் இருக்கணும். ஒரு பெண் வந்து இயற்கையாக கருதரிக்கணும் அப்படின்னா அவங்க கணவர் கிட்டக்க வந்து ஒரு 15 மில்லியனாவது வந்து உயிரணுக்கள் காணப்படணும். அதில் ஒரு 40% நல்ல துடிப்போடு இருக்கணும். அண்ட் 4% வடிவத்தில் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய உயிரணுக்கள் இருந்தால் அவங்களுக்கு வந்து இயற்கை தாம்பத்தியமாக வந்து கரு நிற்கக்கூடிய தக்க வைக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு வந்து என்னென்ன மாறுபட்ட காரணங்கள்னால இவங்களுக்கு விந்து கோளாறுகள் காணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, சிலருக்கு பிறவி கோளாறாக இருக்கலாம். அதாவது ஜெனட்டிக் ரீசன்ஸ்னால அவங்களுக்கு விந்து குறைபாடுகள் இருக்கலாம். ஜெனட்டிக்குன்றது குரோமோசோம் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை கேரியோடைப்பிங் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஆணாகப்பட்டவங்களுக்கு வந்து 46XY அப்படின்றது ஒரு அடிப்படை குரோமோசோம். ஸோ இதில் ஏதாவது கோளாறுகள் ஏற்படும் பொழுது அவங்களுக்கு வந்து விந்தில் வந்து மாற்றங்கள் ஏற்படுது எண்ணிக்கையில். ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒய் குரோமோசோம் டெலிஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒய் குரோமோசோம் ஆகப்பட்டது காணப்பட வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ அவங்களுடைய மரபணுக்களில் இந்த ஒய் குரோமோசோம் காணப்படலை அப்படின்ற ஒரு நிலையில் வந்து இவங்க வந்து உயிரணுக்கள் உற்பத்தியே இல்லை அப்படின்ற நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அதாவது ஏசோஸ்பெர்மியா அப்படின்ற நிலைக்கு ஏற்படுறாங்க. இந்த ஏசோஸ்பெர்மியாலே வந்து பார்த்திங்கன்னா ஏசோஸ்பெர்மியா நாங்கள் எதை சொல்லுவோம்னா உயிரணுக்களே இல்லை அப்படின்னும் போது ஏசோஸ்பெர்மியானுவோம். இதுலேயே வந்து கொஞ்சம் நம்ம வந்து சென்ட்ரிஃபியூஜ் பண்ணி அந்த பெல்லட்லேருந்து பார்க்கும்போது ஸ்பெர்ம்ஸ் இருந்ததுன்னா அது கிரிப்டோசூஸ்பெர்மியான்னு சொல்லுவோம். அதாவது ஏதாவது 1-2 உயிரணுக்கள் மட்டும் காணப்படுறது. ஸோ இதை தவிர மற்ற காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். ஸோ நம்மளுக்கு நாள்பட ஒரு ஒரு நாள்லையும் நம்ம மேற்கொள்ளக்கூடிய வேலைகள், மற்ற கஷ்டங்கள், நம்ம தூக்க நிலை வந்து டிஸ்டர்ப் ஆகிறது, நம்ம எடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உயிரணுக்களுடைய உற்பத்தியை வந்து நமக்கு பாதிக்கும். ஸோ இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், நம்ம வந்து நல்ல நம்மளுடைய தூக்கம் ஒரு நாளைக்கு 7 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் போதுமான அளவுக்கு இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். எடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் நல்ல ஆரோக்கியமான உணவுப் பொருட்களாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு இப்போது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் தெரப்பி கொடுக்குறோம். ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தெரப்பி கொடுக்கறதுனால இருக்கக்கூடிய உயிரணுக்களுடைய எண்ணிக்கை, தரம், விறுவிறுப்பு எல்லாமே வந்து தரம் உயரப்படுகிறது. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சில இன்ஃபெக்ஷன்ஸ்னாலேயும் வந்து உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறையுது. மெயினாக வந்து வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ். அவங்க குழந்தையா இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அம்மை போட்டிருக்கலாம். ஸோ இதனால் வந்து நாள்பட வளரும்போது பின்னிட்டு உயிரணுக்களுடைய குறைபாடுகளோடு அவங்க காணப்படுறாங்க. ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மற்றும் சில வேறுபட்ட காரணங்கள், வெரிகோசீல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது விரப்பைக்கு போகக்கூடிய நல்ல ரத்தம் வந்து குறைந்து அதிலிருந்து வரக்கூடிய அசுத்த ரத்தம் அதிகமாக வந்து போகிறதுனால விரப்பையில் வந்து இருக்கக்கூடிய உயிரணுக்கள் அழிவு நிறைய ஏற்பட்டு உற்பத்தியும் நாள்பட குறைய ஆரம்பிக்குது. ஸோ ஒரு உயிரணுக்களுடைய பிரச்சனையோட ஒரு ஆண்மகன் வரும்பொழுது நாங்கள் மெயினாக என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 முறையாவது அவங்களுக்கு உயிரணுக்களை வந்து பரிசோதித்து பார்க்குறோம். ஏன்னா ஒரு முறை பரிசோதிக்கிறத வச்சு இவங்களுடைய எண்ணிக்கையையோ துடிப்பையோ நம்ம வந்து வடிவத்தையோ ஒரு முடிவுக்கு வர முடியாது. குறைந்தது 3 முறையாவது நம்ம பரிசோதித்து பார்க்கணும். 3 முறை பரிசோதித்த பிறகு நம்ம வந்து என்ன பிரச்சனை இருக்குதுன்றதை வச்சு முதல்ல வந்து இவங்களுக்கு adjuvant therapy, antioxidant therapy கொடுக்கலாம். ஆன்டி ஆக்சிடென்ட் தெரப்பிலே 1 மாதம் 2 மாதம் கழித்து நம்ம விந்தணுக்களை மறுபடியும் பரிசோதித்து பார்க்கும்போது அதில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே சில ஹார்மோன் பிரச்சனைகளும் இருக்கும். ஹார்மோன் பிரச்சனை இருக்கவங்களுக்கு வந்து நம்ம மாத்திரைகளோடு சேர்த்து ஊசிகளும் கொடுத்தா கண்டிப்பாக அதில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உயிரணுக்களுடைய துடிப்பு எல்லாமே வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி குறைவான எண்ணிக்கையோட துடிப்போட காணப்படுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் அவங்களுடைய வெற்றி வாய்ப்புகளை அதிகரித்து ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்தையை வந்து தக்க வைக்கிறதுக்கு ஒன்று iui, intrauterine insemination அப்படின்னு சொல்லக்கூடிய சிகிச்சையை வந்து மேற்கொள்ளலாம். இந்த IUIல என்ன பண்ணுவோன்னா கணவருடைய விந்தணுக்களை சுத்தப்படுத்தி கர்ப்பப்பையில் கருமுட்டை விடுபடுற நேரத்துக்கிட்டக்க செலுத்தி அது மூலியமாக கரு உருவாக்க வைப்போம். ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய உயிரணுக்கள் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 1-2 உயிரணுக்கள் மட்டுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப குறைவாக இருக்கவங்களுக்கு வந்து சோதனை குழாய் சிகிச்சை மூலியமாக ஒரு ஒரு கருமுட்டைக்குள்ளாரையும் ஒரு விந்தணுக்களை செலுத்தி கருவை உருவாக்கி அது மூலியமாக அவங்கள வந்து கர்ப்பமடைய வைக்க முடியும். ஸோ இதுக்கு வந்து இன்னும் அட்வான்ஸ்டு மெத்தட்ஸ் வந்து என்னென்னா நல்ல உயிரணுக்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு செல் சார்ட்டர் அப்படின்ற மெத்தடை நம்ம போகலாம். இல்லைன்னா வந்து இன்னும் இம்சி அப்படின்னு சொல்லக்கூடிய மெத்தட்லேயும் வந்து நம்ம வந்து ஸ்பெர்ம்ஸ், நல்ல ஸ்பெர்ம்ஸை செலக்ட் பண்ணி சோதனை குழாய் சிகிச்சையில் வந்து நம்ம மேற்கொள்ள வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல சிகிச்சைகள் வந்து நம்ம மேற்கொண்டோம்னா ரொம்ப குறைவான உயிரணுக்கள் கொண்டவங்களுக்கு கூட நம்ம வந்து நல்ல ஆரோக்கியமான ஒரு குழந்தைய வந்து தக்க வைக்க முடியும். ஸோ இதே மாதிரி பார்த்தோம்னா சிலருக்கு வந்து ஒரு டெஸ்டிகுலர் கேன்சர் இல்லை ப்ராஸ்ட்ரேட் கேன்சர் அந்த மாதிரி ஒரு ஆரம்ப நிலையில் புற்றுநோய் காணப்படலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருமே வந்து என்ன அட்வைஸ் பண்ணுவோம்னா அவங்க வந்து இந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய உயிரணுக்களை வந்து எங்கள் கிட்டக்க வந்து சேகரித்து வச்சுக்கலாம். சேகரித்து வச்ச உயிரணுக்களை கொண்டு அவங்க கேன்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்து முடித்த பிறகு ஒரு குழந்தை பேர் பெறலாம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய இந்த பொல்யூஷன்ஸ்னாலையும் அவங்களுடைய வேலைகளில் இருக்கக்கூடிய நிறைய ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டினால் ஒரு 10 வருடத்திற்கு முன்னாடி காணப்பட்ட உயிரணுக்கள் எண்ணிக்கை வந்து இப்போது நாங்கள் வந்து எங்களுடைய டே டு டே ப்ராக்டிஸில் பார்க்கறது இல்லை. ஒரு 10 வருடத்துக்கு முன்னால் பார்த்தோம்னா நார்மலாக நிறைய ஆண்களுக்கு வந்து 40 மில்லியன் 60 மில்லியன் ஸ்பெர்ம்ஸ் எல்லாம் பார்க்குறது ஒரு பெரிய அபூர்வமாக இருக்காது. ஆனால் இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு உயிரணுக்கள் எண்ணிக்கையோட ஒரு ஆணோட ரிப்போர்ட்டை பார்க்குறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அபூர்வமாக இருக்குது. ரொம்ப ஒரு இளமையான ஒரு ஆண்மகனாக இருந்தால் கூட ஒரு 28-30 வயசு உள்ளவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா கவுண்டிங் ரொம்ப குறைவாக தான் நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். ஸோ கண்டிப்பாக இதை பற்றின விழிப்புணர்வு நிறைய தேவை. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவங்க எடுக்கக்கூடிய உணவுப் பொருளாகட்டும், இல்லை அவங்க வந்து யூஸ் பண்ணக்கூடிய எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ், இந்த செல்ஃபோன்ஸு, லேப்டாப்ஸு, இதில் எல்லாத்துலேயுமே வந்து கவனம் இருக்கணும். இந்த கவனம் நாள்பட இருந்தால் தான் கண்டிப்பாக வந்து குழந்தை பேர் பெற முடியும். இல்லைன்னா இந்த குழந்தை இல்லா பிரச்சனை வந்து இப்போ உலக அளவில் 15% இருக்கக்கூடியது இன்னும் சில வருடங்களில் 20-25%னு அதிகரிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது.